நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வாலு டிவி. இவன் உங்களில் ஒருவன்.
சரி, கதை சொல்லலாமா? கதை ரைட். முக்கியமா பேரண்ட்ஸுக்கும் சரி பசங்களுக்கும் சரி, நம்மளெல்லாம் ஒரு நீங்களாம் அறிவாளியா முட்டாளான்னு கேட்டால் நமக்கு சுருன்னு கோபம் வந்துடும் இல்லையா? என்ன வந்துடும்? கோபம் வந்துடும். ஏய் யார சொன்ன நீ அப்படின்னு. ஓகே, இப்போ நான் கேட்குறேன், நீங்களா அறிவாளியா முட்டாளா? சத்தமா? ஓகேடா, சரி, உங்களை எல்லாம் நான் முட்டாளாக்குறேன், நான் முயற்சி பண்றேன், சரியா? உடனே உடனே ஆ என்ன அப்படிங்கிறா. சரி, இப்போ ஒரு நான் கதை சொல்றேன், ஓகேவா? நான் சொல்றதை திருப்பி சொல்லணும், அதனோட முடிவுல அறிவாளியா முட்டாள் நான் சொல்லணும், ஓகேவா? ஒரு ஊர்ல எல்லாரும் சொல்லணும். வேற பாதி பேர் சொல்லவே இல்லை பத்தியா, பாதி பேர் சொல்லல. சரி, மறுபடியும் இந்த கேம் ஸ்டார்ட், ஓகேவா? எல்லாரும் சொல்லணும், ஓகே ரெடி. ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவருக்கு ஒரே ஒரு ராணி. அவங்க ரெண்டு பேரும் ராஜசிம்மன் அப்படிங்கிற ஒரு இளவரசனை தத்தெடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு குழந்தையே இல்லையாம். அப்ப திடீர்னு எதிரி நாட்டுல இருந்து படையெடுத்து வந்துட்டாங்க. இவரோட நாட்டுல ஐநூறு குதிரை, நானூறு யானை, முன்னூறு ஆளு இருந்தாங்க. எதிரி நாட்டுல இருந்து பார்த்தா பத்தாயிரம் குதிரை. எத்தனை குதிரை? ஆ, எத்தனை குதிரை தானே கேட்டேன். அப்ப எல்லாரும் எத்தனை குதிரை தானே சொல்லணும். போச்சா சோளமுத்தா? போச்சா? சரி, இதோட கதை முடிஞ்சது.